ச. கருப்பையா, தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில தலைவர். இன்று மாலை 5 மணி அளவில் சைதாப்பேட்டையில் உள்ள கல்லூரி இயக்ககம் முன்பாக தமிழகத்தில் நிதி உதவி பெறுகின்ற அனைத்து சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுடைய இடஒதுக்கீடை முறையாக நடைமுறைப்படுத்த கோரி கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் சைதாப்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளரும் உதவி ஆணையருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நேற்று மாலை 3 மணி அளவில் இயக்குனர் சுந்தரவள்ளி IAS அவர்களை நேரடியாக சந்தித்திருக்கிறோம். அவர்களும் ஒரு வாரத்திற்குள்ளாக எங்களுடைய கோரிக்கைகள் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். எழுத்துப்பூர்வமான அறிக்கை தருவதாகவும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த அடிப்படையில் இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மாற்றி வைக்கப்படுகிறது. ஒரு வார காலத்திற்குள் முறையாக கல்லூரி கல்வி இயக்ககம் அனைத்து நிதி உதவி பெறுகின்ற சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான இடஒதுக்கீட்டையும், திருச்சி மண்டல கல்லூரிகளுடைய இணை இயக்குனர் டாக்டர் பொன்முத்து ராமலிங்கம் பணி நீக்கம் குறித்தும், திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியினுடைய முதல்வர், செயலாளர் ஆகியோர் மீது வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய கோரியும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனில் 15 நாட்களுக்கு பின்பாக சென்னையில் உள்ள கல்லூரி இயக்ககம் முற்றுகை போராட்டத்தை தலித் விடுதலை இயக்கமும் பல்வேறு ஜனநாயக சக்திகளும் இணைந்து நடத்துவோம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் தலித் இயக்கங்களின் கூட்டமைப்பினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சைதை அன்புதாசன் அவர்களும் ஒரு சில தோழர்களும் இதில் பங்கேற்றிருக்கிறோம். ஒரு வார காலத்தில் அவர்கள் உரிய அறிக்கை தரப்படவில்லை எனில் மே கடைசி தேதியில் 20 அல்லது 25ஆம் தேதிக்குள்ளாக கல்லூரி இயக்ககம் முற்றுகை போராட்டமும், கல்லூரி இயக்குனர் மரியாதைக்குரிய சுந்தரவள்ளி IAS அவர்களை பணிமாற்றம் செய்ய கோரியும் போராட்டம் நடத்தப்படும் என்பதனை அரசின் கவனத்தில் கொண்டு வருகிறேன்.
பேச்சுவார்த்தை உடன்பாடு வந்து எப்படி இருக்கு முடிவு?
பேச்சுவார்த்தையில ஒரு வாரத்துல உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், எழுத்துப்பூர்வமான கடிதம் கொடுக்கப்படும் இருக்காங்க. அந்த கடிதம் கொடுக்கப்படாத பட்சத்தில் 15 தினங்கள் கழித்து 28, 29இல் மீண்டுமாக கல்லூரி இயக்குனர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம் நடத்தப்படும். அதில் கல்லூரிகளுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய சுந்தரவள்ளி IAS அவர்களை பணிமாற்றம் செய்ய கோரி அந்த போராட்டம் நடைபெறும்.